Bigg Bossல நடிகை ஓவியாவுக்கு கிடைச்சிருக்கிற புகழ் சக போட்டியாளர்களிடையே பெரும் புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. இது விஜய் டிவி மற்றும் கமலையே ஆச்சரியப்படுத்தியிருக்கு. அவங்க வெளியேறிட்டா BIGG BOSS நிகழ்ச்சி படுத்துடும், டிஆர்பி ரேட்டிங் சரிஞ்சிடும் அப்படின்றதுக்காக தான் அவங்களுக்கு பதிலாக BIGG BOSS தரப்பு நடிகை பிந்து மாதவியை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கிய அசைன்மெண்ட் என்னன்னா ஓவியா மற்றும் ஜூலியை வெளியேற்றது தான். இதற்காக அவங்களுக்கு பெரும் தொகை ஒன்று பேசப்பட்டிருக்கு. பணத்தாசை காமிச்சதுனால தான் அவங்க BIGG BOSS நிகழ்ச்சியில கலந்து கொள்ள சம்மதிச்சிருக்காங்க. ஒன்று அவங்க ஓவியா மற்றும் ஜூலியை வெளியேற்றணும், இல்லைனா ஓவியா கூட சேர்ந்துக்கிட்டு ஜூலியை வெளியேற்றணும். இந்த வாரம் ஜூலி வெளியேற இருக்கிறதுனால அவங்களுடைய பாதி வேலை முடிஞ்சிருச்சு. ஆனால் ஓவியாவை அவ்வளவு சீக்கிரத்தில் அவங்களால வெளியேற்ற முடியாது. இதுக்காக எந்த கேவலம் மற்றும் அவமானத்தை தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கேன் அப்படின்னு பிந்து மாதவி சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்டை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.